சரியான அளவுகளோட ஆறே நிமிஷத்தில் ஒரு அருமையான சேமியா உப்புமா பண்ணிக்கலாம். வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். அதோட கூட இன்றைக்கி ஒரு பத்மாசுரனோட கதையும். ஏ சரியா, ஒரு பத்மாசுரன் ஒரு ஒரு பெரிய ஒரு வீரன் இருந்தான். அந்த வீரன் வந்து வீரன்னா வீரன்தான் அவன். அவனை வந்து யாராலும் வெல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வீரன். அவன்கிட்ட யாருமே ஜெயிக்க முடியாது. அவனை பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. அவருக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், ஒரு குரு இருந்தார். அந்த குரு என்ன பண்ணார், யோசித்து யோசித்து இவனை வேறு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகணுமே அப்படின்னு நினச்சி அவனைய கூப்பிட்டு, இந்த பார், நீ ரொம்ப பலசாலி, ரொம்ப வீரன், உன்னை யாராலையுமே தோற்கடிக்க முடியாது, நீ தான் எந்த காரியத்திலுமே வெற்றி பெறுவாய். அதனால் நீ வந்து சிவபெருமானை நோக்கி ஒரு தவமாக இருந்து அவர்கிட்ட ஒரு வரத்தை வாங்கிக்கோ, அப்புறமா பாரு ஈரேழு உலகமும் உனக்கு அடிமை தான் அப்படின்னு சொல்லி அவர் அவர்கிட்ட சொல்கிறார். அவனுக்கு வந்து அவன் தான் வீரனாச்சே, அவனுக்கு கொஞ்சம் புத்தி கம்மியாக தானே இருக்கும். அவனும் சரின்னு சொல்லிட்டு கடுமையான தவமாக இருக்கிறான். மழை, வெயில், புயல், வெள்ளம், பூகம்பம் எல்லாத்தையும் சமாளித்து ஒரு ரெண்டு மூணு மண்டலம் அப்படியே இருக்கான் அவன். இந்த அந்த தவத்திலேயே இருக்கிறான். அது வந்து சிவபெருமானுக்கு என்னடா இந்த மாதிரி தவமாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அவன் தவத்தினால கொஞ்சம் அப்படியே அப்படியே ஹாப்பி ஆகிட்டு கீழே இறங்கி வந்து கேட்குறாரு, இவ்வளோ கடுமையாக தவம் வச்சு பண்ணுறியே, உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், எல்லாரும் என்னை வீரன் சொல்கிறாங்க, பலசாலின்னு சொல்கிறாங்க, அதனால் எனக்கு வந்து யாராலையும் என்னால் என்னை சாவடிக்கக்கூடாது, எனக்கு வந்து சாகா வரம் வேணும், அந்த மாதிரி ஒரு வரம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறான். நான் யார் தலையில் கை வச்சாலும் அவங்க வந்து எரிஞ்சு சாம்பலாயிடணும், அந்த மாதிரி வரம் எனக்கு நீங்கள் கொடுக்கணும், அதுக்காகத்தான் நான் இவ்வளோ கடுமையான தண்டனை இந்த தவம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சரி யோசிக்காமல் சரி உனக்கு இந்த தவத்தை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆகிப்போகுது. இவன் என்ன பண்ணான், அவர் கொடுத்த தவம், அவர் கொடுத்த வரம் நமக்கு வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலான்னு தவத்தை முடித்த உடனே அங்கே இருக்கிற ஒரு மரத்தை போயிட்டு அந்த பத்மாசுரன் தொடுறான். தொட்ட உடனே அந்த பச்சை மரம் பக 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 நல்லா எரிஞ்சு சாம்பலாய் உசுக்குன்னு அவன் எதிர்க்க சாம்பலாக குமிஞ்சு போகுது. ரொம்ப சந்தோஷம் ஆயிடுறான். அங்கேருந்து ஊருக்குள்ளே வரான்.
அவனுக்கு பிடிக்காதவங்க, அவனுக்கு எது அவனை அவனை நினைக்காதவங்க, அவன்கிட்ட பேசுகிறவங்க, அவனுக்கு யார் யார் வெறுப்பாக இருக்கிறோ எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுறான். பண்ணிவிட்டு இதுக்கு இது இது இந்த இதுவும் இல்லாமல் அடுத்த நாடு அடுத்த நாடு அடுத்த நாடுன்னு எல்லா நாட்டு அரசர்களையும் அவன் வழிக்கு கொண்டு வந்து எல்லா உலகத்து பாதாளத்துலேருந்து எல்லா உலகத்தையும் ஆள்றதுக்கு அவ்வளோ பெரிய ஆளாயிடுறான். ஆளாயிட்ட உடனே இது வந்து இந்த தேவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அவன் ஈரேழு உலகத்தையும் பிடிச்சிட்டான், இப்போ அடுத்து இருக்கிறது இந்த தேவர் லோகத்தான். இங்கே வந்தானா கூட நம்மள எல்லாரும் ஒரு வழி ஆக்கிடுவான், நம்ம என்ன தான் பண்ணுறது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்போது அந்த வழியாக வந்து நாரதர் வரார். நாரதர் வந்து என்ன எல்லாரும் ஒரே சோகமாக உட்காந்துட்டுருக்குறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறார். கேட்டப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்க அவங்க, இந்த மாதிரிப்பா நம்ம சிவபெருமான் இந்த மாதிரி ஒரு வரம் கொடுத்துட்டாரு, அவன் வந்து ஈரேழு உலகத்தையும் பிடிச்சிட்டான், இந்த கடைசியாக இருக்கிற உலகம் இந்த தேவர் உலகம்தான், நாங்கள் எப்படி இதுலேருந்து தப்பிக்க போகிறோன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சரி கவலைப்படாதீங்க, நான் ஒரு வழி பண்ணுறேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவர் என்ன பண்ணுறாரு, போகிறார். போயிட்டு யார்கிட்ட போகிறாருன்னா அந்த பத்மாசுரன்கிட்டே போகிறான். போயிட்டு என்ன பண்ணுறான், என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியான்னு கேட்க, நல்லா இருக்கேனே, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கூப்பிட்றாரு. சரிப்பா நீ வந்து தூரமாகவே நின்று பேசு, என்கிட்ட வராத அப்படின்னு சொல்கிறார். ஏன் உங்களுக்கு பயமா அப்படின்னு நான் கேட்குறான். பயம்தான் அதனால தான் அப்படின்னு சொல்கிறார். சரி உன்னை யாராலையும் கொல்ல முடியாதாமே, அப்படி ஒரு வரம் ஈசன் கிட்டேருந்து வாங்கிட்டியாமே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இந்த நாரதர் கேட்குறார். ஆமாம் அப்படித்தான் நான் தவமாக தவம் இருந்து நான் அந்த வரத்தை வாங்கிட்டேன் ஈசன் கிட்டேருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது ஈசனால் கூட உன்னை கொல்ல முடியாதோ அப்படின்னு நாரதர் கேட்குறாரு. ஈசனால் கூட என்னை கொல்ல முடியாது அப்படின்னு அவன் சொல்கிறான். யாரும் அந்த பத்மாசுரன் சொல்கிறார். ஆமாம் ஈசன் அவர் தானே எனக்கு வரம் கொடுத்தாரு, அவராலையும் கூட என்னைய கொல்ல முடியாது. நான் யார் தலையில் கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆகிறது உதிரி. இதில் சிவபெருமான் என்ன, வேறு யாராக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இதை என்ன பண்ணுறான் இந்த நாரதர் வந்து இவன் தேவர்கள்கிட்ட சொல்லிடுறாங்க. தேவர்கள் எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க.